Welcome to Athiyan Institute. SGT exam, அதாவது 1 to 5th standard handle பண்ணக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு டிஆர்பி டிபார்ட்மெண்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாமுக்கான online test batch Athiyan Institute சார்பாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கான சிலபஸ் என்ன, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், மொத்தம் எத்தனை டாபிக்ஸ் இருக்குது, எப்படி படிக்கணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இருக்குது, அதை எப்படி படிக்கணும், ஸோ இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வீடியோஸ் போட்டிருக்கோம். சரிங்களா? ரைட், எப்படி படித்தா நல்ல மார்க் எடுக்க முடியும், இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்க்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு மேக்ஸ் கிளாஸஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு 25 டாபிக், ரொம்ப முக்கியமான டாபிக். அந்த 25 டாப்பிக்காக பிரித்து அது எல்லாத்தையுமே ஃப்ரீயாகவே நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ரைட். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்குமே உங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து நீங்கள் அதில் தரவாய்க்கோங்க. சரிங்களா? ஓகே. இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டெஸ்ட்டு வேணும் அப்படின்னா இது ஒரு பெய்டு டெஸ்ட், பே பண்ணி தான் ஜாயின் பண்ணணும். உங்களுக்கு டெஸ்ட்டு வேணும்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். சரிங்களா? ஸோ மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு ஒரு மென்ஷன் பண்ணி ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருவாங்க. சரிங்களா? பார்ப்போம். ஸோ நம்ம டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். கவனிங்க, நமக்கு டெஸ்ட் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பிப்ரவரி 14லேருந்து. ஸோ இன்னைக்கு பிப்ரவரி 14 தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அன்னையிலேருந்து தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். மார்ச் 15 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். கரெக்டுங்களா? ஸோ அதனால் பிப்ரவரி 14 வெட்னஸ்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ வர இருக்குன்னா ஜூன் 12 வரைக்கும் நமக்கு டெஸ்ட் பிளான் இருக்கும். ஏன்னா ஜூன் 26 எக்ஸாம் டேட் சொல்லியிருக்காங்க. ஜூன் 26 நமக்கு எக்ஸாம் டேட் சொல்லியிருக்கனால 12க்கு முன்னாடியே முடிச்சுட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக விட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த இதுக்குள்ளேயே மொத்தம் 120 டேஸ், 120 நாட்கள். ஸோ 120 டேஸில் 90 டேஸ்லேயே உங்களை இண்டிவிஜுவலாக தனித்தனியாக படிக்க வச்சுடுறோம். ஓகே, லாஸ்ட்டாக இருக்க 30 டேஸில் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த 120 டேஸ்க்கும் எப்படி டெஸ்ட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷெடியூலே நம்ம உங்களுக்கு பிடிஎஃபாகவே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பொறுமையாக நீங்கள் பாருங்கள் நம்ம ஷெடியூல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? மொத்தம் 120 நாட்கள் இருக்கும். அதில் 90 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 30 டேஸ், கடைசி ஒரு மாதம், அந்த ஒரு மாதத்தில் ரிவிஷன் டெஸ்ட் மொத்தமாக படித்து படித்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம ஜூன் 12 முடிச்சிடுறோம். உங்களுக்கு 26 தான் எக்ஸாம். அங்கிட்டு நீங்கள் கொஞ்சம் மாடல் எக்ஸாம்லாம் எழுதி ரிவிஷன் பண்ணிக்கலாம். ரைட்லா? ரைட். ஸோ சப்ஜெக்ட் வைஸ் எப்படி சார் இருக்கும் நமக்கு டெஸ்ட்டு அப்படின்னா கவனிங்க.
தமிழ் வந்து டேர்ம் வைஸ் இருக்கும். இதில் இப்போ 6th first term தனியாக இருக்கும், 7th first term, 1 to 5th தனியாக இருக்கும். 1 to 5th standard பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே அப்படியே ஃபுல்லாக படிக்கும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் அப்படி படிக்கிற மாதிரி இருக்கும். 6த்துலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு டேர்மாக படிக்கிற மாதிரி இருக்கும். 6th first term தனியாக, செகண்ட் டேர்ம் தனியாக, தேர்டு டேர்ம் தனியாக தமிழ். ஸோ அதே மாதிரி இங்கிலீஷும் அதே மாதிரி தான். 6th first term, second term, third டேர்ம்னு இருக்கும். 1 to 5th full டெஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தனியாக, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தனியாக. இது எல்லாமே ஷெடியூலில் கொடுத்துருக்கோம். அதை தான் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் ஷெடியூல் டவுன்லோட் பண்ணி பார்த்தாலே புரியும். ஓகே, ஸோ இப்படி லாங்குவேஜ் இந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் சப்ஜெக்ட் போகும்போது இப்போ மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் 25 டாப்பிக்காக பிரிஞ்சிருக்கோம் மொத்தம். சரிங்களா? அந்த 25 டாபிக் என்ன, ஸோ அதை எப்படி படிக்கணும், அதை தான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரைட்ல? இது முதல் விஷயம் புரிஞ்சுக்கோங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க பண்ணலை, இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ இந்த ஷெடியூலில் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், அதை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி தனித்தனியாகவே சிலபஸ் வைஸ் ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம் சொன்னேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ சப்ஜெக்ட் வருவோம். மேக்ஸில் மட்டும் 25 டாப்பிக்காக பிரிச்சிருப்போம். அந்த 25 டாபிக்ஸையும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகே, அடுத்து சயின்ஸ் சோசியல் இதுக்கு வருவோமே. ஃபிசிக்ஸ் சயின்ஸை பார்த்தீங்கன்னா மொத்தம் இப்படி பிரிச்சிருப்போம். Physics, chemistry, botany, zoology, biology. ஃபிசிக்ஸில் மட்டும் 10 டெஸ்ட்டு, 10 டாப்பிக்கு, அதை தான் 10 டெஸ்ட்டாக வரும். கெமிஸ்ட்ரியில் அதே மாதிரி 12 டாபிக், 12 டெஸ்ட்டு. பாட்னியில் 5, ஜுவாலஜியில் 9. ஸோ இது ரெண்டும் தனித்தனியாக, பாட்னினா பாட்னி சம்மந்தமானது மட்டும், ஜுவாலஜினா ஜுவாலஜி சம்மந்தமானது மட்டும், பயாலஜின்றது இது ரெண்டுக்கும் காமனானது, பாட்னிக்கும் ஜுவாலஜிக்கும் காமனானது ஒரு 8 டாபிக். மொத்தம் சயின்ஸில் மட்டும் 44 டாபிக்ஸ் இண்டிவிஜுவல் டெஸ்ட்டாக இருக்கும். 44 டாபிக் இண்டிவிஜுவல் டெஸ்ட்டாக இருக்கும். சோசியல் எடுத்துட்டிங்கன்னா அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் 20, பாலிட்டியில் 13, ஜாகிரஃபியில் 18, எக்கனாமிக்ஸில் 6, மொத்தம் 57 டாபிக்ஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 57 டாபிக்ஸாக பிரிச்சிருப்போம். ஹிஸ்ட்ரியில் 20 டாபிக் இருக்குது. ஒரு டாபிக் சிந்து சமவெளி நாகரிகம், இப்படி ஒவ்வொரு டாப்பிக்காக பிரிச்சிருப்போம். அதை டெப்த்தாக நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்படி படித்தா தான் நமக்கு மைண்டில் இருக்கும். ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து இதெல்லாம் எப்படி படிக்கணும், அந்த டாபிக்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி தனியாகவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் நான் இந்த இடத்துல அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லலை. சரிங்களா? ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ஹிஸ்ட்ரி 20 டாப்பிக்குமே எங்கே இருக்குது, ஸ்கூல் புக்கில் எப்படியெல்லாம் படிக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ மொத்தம் சோசியலில் ஒரு 57 டாபிக்ஸ், சயின்ஸில் ஒரு 47 டாபிக்ஸ் இண்டிவிஜுவல் டெஸ்ட்டாக போகும். கடைசியாக ரிவிஷன் டெஸ்ட் வேறு போகும். சரிங்களா? ஸோ இப்படி தான் இருக்கும். சோசியலை பொறுத்த லெவலில் 12th standard வரை படிக்கணும் கம்பல்சரியாக. சோசியலை பொறுத்த லெவலில் 12th standard வரை கம்பல்சரியாக படிக்கணும். ஸோ நம்ம டெஸ்ட் அப்படி தான் இருக்கும். சயின்ஸை பொறுத்த லெவலில் 10th standard வரை ஃபுல்லாக தரவாக இருக்கணும். 11th 12th ஸோ 11th 12th book பேக்லேயாவது படிக்கணும். கம்பல்சரியாக 11th 12th book பேக்லேயாவது படிக்கணும். சரிங்களா? ஏன்னா அவ்வளோ தூரம் படிக்கும் போது தான் நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸில் 10th வரை படித்தா போதும். 10th standard வரைக்கும் அளவில் படித்தா போதும். ஸோ 25 டாப்பிக்கையும் நம்ம அப்படி தான் பிரிச்சிருப்போம். ஸோ தமிழை பொறுத்த லெவலில் 12th வரை படிக்கணும் கம்பல்சரியாக. சரிங்களா? இங்கிலீஷ் 10th வரை படிச்சுட்டு 11th 12th grammar, so grammar topics. சரிங்களா? கிராமர் மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். 10th வரை எல்லாமே படிக்கணும். 11th 12th grammar மட்டும் பார்த்தா போதும். சரிங்களா? ஸோ இப்படி தான் நம்மளோட டெஸ்ட் இருக்கும். ஷெடியூல்லேயே டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். ஷெடியூல்லேயே என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஃபிசிக்ஸ் 1, ஃபிசிக்ஸ் 2, ஃபிசிக்ஸ் 3, அதே மாதிரி ஹிஸ்ட்ரி 1, ஹிஸ்ட்ரி 2, அப்படி 1 2 3 தான் கொடுத்துருப்போம். அதனால் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க அப்படி அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நம்மளோட history video, physics video, chemistry video தனித்தனியாக வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் அந்த ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றி அது என்ன, ஹிஸ்ட்ரி 1 என்ன, ஃபிசிக்ஸ் 1 என்ன, ஸோ அப்படி மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பார்த்து உங்களோட ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, ரைட். திரும்ப சொல்கிறேன், ஷெடியூலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்றவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ரைட். ஸோ இது போக வேறு என்ன சார் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸஸ் மேக்ஸுக்கு தனியாக, இங்கிலீஷ்க்கு தனியாக. சரிங்களா? இங்கிலீஷ் மட்டும் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம், மேக்ஸ் மட்டும் அட்டன் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டும் வேணால் ரெண்டுமே ஜாயின் பண்ணி ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அது பெய்டு கிளாஸஸ் தான், அதுவும் பே பண்ணி படிக்கிறது தான். அந்த கிளாஸஸ் பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா அதுக்கான வீடியோஸ் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த சப்ஜெக்டை பற்றி, அதாவது மேக்ஸ் கிளாஸ் எப்படி இருக்குது, இங்கிலீஷ் கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ அது மட்டும்தான் ஸ்பெஷல் கிளாஸஸ் கொடுக்குறோம். மிச்சதெல்லாம் நீங்கள் படித்தாலே போதும். அதனால தான் நம்ம அதுக்கான கிளாஸஸ் கொடுக்கல. ஸோ ஏன்னா படிக்கிறதுக்கிட்ட டைம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்லி கொடுத்துருக்க அந்த டாபிக்ஸ் வைஸ் நீங்கள் பிரித்து நீங்களே உட்காந்து எழுதி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும். அதை யாரும் நடத்த வேண்டிய அவசியம் கூட இருக்காது. சரிங்களா? ரைட். இங்கிலீஷும் மேக்ஸும் அப்படி கிடையாது, ஒரு ஆள் நடத்தணும். அதனால தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறனால அது மட்டும் ஆன்லைன் கிளாஸஸில் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ யார் வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. ஓகேவா? ரைட். பார்ப்போம். நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.